இப்போ ஒரு சில கார்கள் வந்து விலை கூடி கொண்டிருக்குது. காரணம் வந்து இது வந்து ஹைப்ரிட் இல்லை, செல் அப்செட்டாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. சென்ட்ரல் லாக் எல்லா ஆப்ஷனும் இருக்குது. கம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்குது, அதில் வச்சு பார்க்கலாம். ஒரிஜினலாகவே இருக்குது, எந்த ஒரு அடையாளமும் இல்லை. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இவங்கள்ட்ட வந்து இதனோட விலை வந்து இந்த லைன் நியூ ஃபேஸ் அந்த காருக்கு அப்படி இல்லை. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு கட்டுடையில் இருக்கிற STL கார்ஸிற்கு தான் வந்திருக்கோம். இந்த சேலை பற்றின வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். புது கார்கள்லாம் இங்கே தான் வந்திருந்தது. இப்போ இந்த மூன்று காரையும் பற்றி பார்க்க போகிறோம். என்ன ஸ்பெஷலான விஷயம் இருக்குது, என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி இந்த விலையிலிருந்து எல்லாத்தையும் ரெக்கார்ட்ஸ்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு சில கார்கள் வந்து விலை கூடி கொண்டிருக்குது. காரணம் வந்து ஒரு சில மாடல், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா விட்ஸ், இது வந்து ஆக்சியோ இருக்குது. ஆக்சியோவில் ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று WXP, இன்னொன்று வந்து என்ன மாடல் மச்சான்? ஜி கிரேட். என்ன ஜி கிரேட்? எஸ் கிரேட்டும் வந்தது. என்ன எஸ் கிரேட்டும் வந்தது. இது வந்து ஜி கிரேட். இப்போ இந்த மாடல் வந்து இறக்குமதி இல்லை. அதனால் மட்டுமண்டு இல்லை, இப்போ புதுசாக இறங்க போகிற வாகனத்துக்கும் வந்து டேக்ஸை கூட்டியிருக்காங்க. அதனால் சில மாடல்ஸ் வந்து விலை கூடிக்கொண்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த மூன்று காரை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் வந்து இந்த விட்ஸை பற்றி பார்ப்போம். இது வந்து எடிஷன் 2 இல்லை எடிஷன் 1 2 3 என்று இருக்குது. ஹெட்லைட் பாருங்க, பொடி வளவெல்லாம் நீட்டாக இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீயான ஒரு வாகனம் தான். இதில் வீல் கப் தான் வந்திருக்கும். இப்போ அவங்க இதில் எல்லோ வீல் போட்டிருக்காங்க. இந்த விட்ஸை வந்து கூடுதலாக விரும்புறதுக்கு காரணம் வந்து இது வந்து ஹைப்ரிட் இல்லை, ஃபியூவல் பாவிக்கும். இப்போ நார்மலான்னு சொன்னால் சில பேர் பயப்படுவாங்க, ஹைப்ரிட் பேட்டரி பழுதா போனால் என்ன செய்யறாண்டு. இப்போ புதுசாக எடுத்தால் பிரச்சனை இல்லை, பழைய வாகனங்கள் இன்னும் ஒரு இடத்துல எடுக்கிற வாகனங்கள் பேட்டரி அப்செட்டாக இருக்கும், அது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்க்கலாம், செல் அப்செட்டாக இருக்கும் அப்படின்ட்டு யோசிப்பாங்க. நார்மலாக ஹைப்ரிட் பேட்டரி எல்லாம் மாற்றி கொள்ளலாம். ஒரு 6 லட்சம் அப்படி தான், கிட்டத்தட்ட 6 லட்சம் அப்படி தான் வரும் மாற்றுறதுக்கு. விட்ஸை ஒரு சிலர் கூட விரும்புகிறபடியாக அது கொண்டு ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. இந்த எஸ்டிஎல் கார் சேலில் கூடுதலாக நல்ல வாகனம் தான் எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது யூஸ் பண்ண வாகனம்னு சொன்னால் நம்பி எடுக்கலாம் இங்கே. ஏன்னு சொன்னால் ஃபுல் ரெக்கார்ட்ஸும் வச்சுருப்பாங்க. ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வாகனம் தான் இங்கே கூட எடுத்து கொடுப்பாங்க. இதுக்குரிய ரெக்கார்ட்ஸும் இருக்குது. அதாவது வாகனம் ரங்கினர்லேருந்து என்னென்ன எந்த கிலோமீட்டரில் ஆயில் மாற்றினது அந்த சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் அதை பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உள்ளுக்க பார்ப்போம். விட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டீரிங் வீலோட ஆப்ஷன் இருக்குது. ரைட், இதில் டோர் ஓப்பன் பண்ணக்கூடிய அந்த லைட் எரிஞ்சு ஒன்று இருக்குது. இந்த ஒரு ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்குது. ஆட்டோ கியர். ரைட், இதில் தெரியும், இதுலேயும் எங்களோட ஆப்ஷன் இருக்குது. கண்ணாடிக்குரிய ஆப்ஷன், சென்ட்ரல் லாக் எல்லா ஆப்ஷனும் இருக்குது. புஷ் ஸ்டார்ட், இது வந்து எங்களோட ஹெட்லைட்டை பதிச்சு கூட்டிக் கொள்வது. ரைட், இதில் வந்து ஆட்டோ லைட் இதுவும் இருக்குது. ரைட், அடுத்தது வந்து இது அந்த கோடு வட்டினா எல்லாம் அடிக்கும், கோடு வட்டினா எல்லாம் அடிக்கும், அந்த இதுவும் இருக்குது.
பின்னால் பார்ப்போம். நல்ல ஒரு பெரிய சீட்டோட இருக்குது. ஸ்பேஸ் உள்ள ஒரு கார் தான், பிரச்சனை இல்லை. இப்போ பூட்டை பார்ப்போம். பூட் பற்றி சொல்ல தேவையில்லை, நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கு அந்த மோட்டர் அதெல்லாம் இருக்குது. எக்ஸ்ட்ரா வீல் இல்லை, எக்ஸ்ட்ரா வீலுக்கு பதிலாக தான் இந்த மோட்டர் வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்சிடென்ட் பட்டிருக்கா படையிலையான்னு இந்த கம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்குது. அதில் வச்சு பார்க்கலாம், கம்மை பார்த்து கொள்ளலாம். இதே நேரம் முன்னாலையும் அதாவது போனட்லையும் வந்து இந்த கம் பேஸ்ட் மற்றது இந்த வீல் கழட்டின அந்த நட்டு கழட்டின அடையாளங்கள் அதை பார்க்கலாம், காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூம் பார்த்து கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடையாளங்கள் பாருங்க, ஒரிஜினலாகவே இருக்குது, எந்த ஒரு அடையாளமும் இல்லை. எல்லாமே நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. இல்லையும் பாருங்க, அப்படி ஒரிஜினலாக இருக்குது. ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நீட்டாக க்ளீனாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இவங்கள்ட்ட வந்து வாகனம் நம்பி எடுக்கலாம், யூஸ் பண்ண வாகனம். ஏன்னு சொன்னால் இப்படி ஒரு நீட்டான வாகனத்தான் இங்கே கொண்டு வந்து சேல்ஸுக்கு விடுவாங்க. அது எனக்கு அனுபவம், அந்த அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் வேணுமென்று சொன்னால் வந்து வாகனத்தை பார்த்து எல்லா ரெக்கார்ட்ஸையும் பார்த்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த விட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் விட்ஸ் தான், லேடி ஒரு ஆள் தான் யூஸ் பண்ணது. சகல ரெக்கார்ட்ஸும் இருக்குது. இதனோட விலை வந்து 90 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் அவங்களோட பேசி தீர்மானித்து நீங்கள் இதை பெற்றுக்கொண்டு போகலாம். நல்ல ஒரு கார் தான். இப்போ இந்த அக்ஸியோ பார்ப்போம். இது வந்து WXB. அதில் வித்தியாசம் என்னென்னு சொன்னால் இந்த லைட் நியூ ஃபேஸ் இதில் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் இருக்குது. அந்த காருக்கு அப்படி இல்லை, இதுக்கு வந்து அப்படி இல்லை. நிறைய வித்தியாசம். ரெண்டும் அக்ஸியோ தான். இதில் இந்த அக்ஸியோவில் இது வந்து முதல் வந்த மாடல் 2015ஆம் ஆண்டு வந்தது. இது வந்து 18 CBF WXP என்று சொல்கிறது. ஃபர்ஸ்ட் ஓனர், இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் தான். பாருங்க, அதில் ஒரிஜினலாக பொடி கிட்டெல்லாம் வரும். இதைத்தான் இந்த கீழ் துண்டை தான் பொடி கிட்டுன்னு சொல்கிறது. பொடி கிட்டெல்லாம் வரும். நல்ல ஒரு கார் தான் இதுவும், ஆக்சிடென்ட் ஃப்ரீயான ஒரு கார்.
டொயோட்டா கம்பெனின்ற மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்குதுக்கு. சகல ரெக்கார்ட்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ பார்ப்போம், உள்ளுக்குள்ளே போய் காரை பார்ப்போம். இதை ஏற்கனவே திறந்து பார்த்தேன், இப்போ திரும்ப வீடியோக்காக திறக்கிறேன். என்ன காரணம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்களா, சீட்டெல்லாம் லெதர் சீட், லெதர் சீட்டில் வேறு லெவலில் இருக்குது உங்களுக்கு. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேல பாருங்கள், அந்த டோர் திறந்தது அப்படியே 3Dயில் தெரியுது, விட்ஸுக்கு அப்படி தெரியல. ரைட், ஆண்ட்ராய்ட் செட் இருக்குது. ஆப்ஷனை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது, உள்ளே இருக்கவே ஆசையாக இருக்குது. ரைட், ஓட்டோ கியர் தான். ஸ்டேரிங் வீலோட இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது. Thank you. Right, இதில் ஆடியோக்குரியது. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரிப் இதில் பார்க்கலாம். இப்போ இவர் ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி ஒருக்கா டிஸ்பிளே பார்ப்போமா? வாவ், செமையாக இருக்கா? கார் ஸ்டார்ட் ஆகிட்டுது, ஆனால் சவுண்ட் கேட்கல. ஆக்சிலேட்டர் ஒருக்கா கொடுக்குறேன்னா. ரைட், இப்போ
அரசியல் கட்சியை உருவாக்குவதற்கான நேரம் வந்துவிட்டதா என எலான் மஸ்க் எக்ஸ் தளத்தில் வாக்கெடுப்பு நடத்தியுள்ளார்.
ரேடியோ வேலை செய்யுது.
இதன் மூலம் எலான் மஸ்க் புதிய அரசியல் கட்சி
ரைட், இதில் சவுண்ட், ரைட், சவுண்டை குறைச்சி கொள்வோம். ரைட், இது ஆண்ட்ராய்ட் ஒன்று, ஒரு செட் ஒன்று இருக்குது. ஆண்ட்ராய்ட் இல்லை, மன்னிக்கவும், ஆண்ட்ராய்ட் இல்லை, ஹென்வுட் செட் ஒன்று இருக்குது. ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே இப்படி தெரியுது. பார்க்கவே செமையாக இருக்குது. ரைட், ஓகே.
பதிவு செய்துள்ளது. கொழும்பு பங்கு சந்தையின் அனைத்து பங்குகளின் மொத்த விலைத்தட்டின் இன்று 17,394.45 புள்ளிகளாக பதிவாகியுள்ளது.
ரைட், இதுலேயும் அந்த ஓட்டோ லைட் சிஸ்டம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஓட்டோ லைட் சிஸ்டம் இருக்குது.
அதன்படி கொழும்பு பங்கு சந்தையின் மொத்த புரள்வானது இன்றைய தினம் 4.2.
செமையாக இருக்குது பார்க்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்குது ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. இது ஆல் ஓட்டோ, அதாவது மற்ற காரில் இப்போ விட்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது டிரைவருக்குரிய சீட், அந்த கண்ணாடி. அந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மட்டும்தான் ஓட்டோவில் வரும். மற்ற கார்களுக்கு இது மட்டும்தான் ஓட்டோவில் வரும். இது எல்லாமே ஓட்டோவில் இருக்குது. அதாவது ஒரு காமத்தினீங்கன்னு சொன்னால் இந்த டோர் ரங்கம் பார்ப்போம். ஒரு காமத்தினா டோர் ரங்குது. திரும்ப இதை கூட்டி இழுத்து விட்டோம்னா டோர் வரும் பாருங்க. அது மாதிரி தான் எல்லாம். இப்போ ஒரு அமர்த்தினா டோர் ரங்குது. இப்போ இழுத்து விடுவோம், டோர் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா காருக்கும் வாரதில்லை, ஒரு சில காருக்கு தான் வாரது. இதுக்கு வந்து ஃபுல்லாகவே ஓட்டோவில் வந்திருக்குது. இந்த ஆப்ஷன் தெரியும், சென்ட்ரல் லாக், மிரர், கண்ணாடி லாக் பண்ணுறது அதெல்லாம் தெரியும். நல்ல ஒரு ஆப்ஷன், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதோட வந்திருக்கு, வேறு லெவலில் இருக்குது, பார்க்குறதுக்கு ஆசையை தூண்டுது. பின்பக்கம் பார்ப்போம், நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. சீட்டும் பார்க்க செம்ம லுக்காக இருக்குது, லெதர் சீட், நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. பூட் பற்றி நான் சொல்லவே தேவையில்லை, பெரிய ஸ்பேஸ் இருக்கிற பூட். இது வந்து லொக்கில் இருக்கு போல, லொக் எடுப்போம். ஓகே, ரைட், பூட் வந்து இதுலேயும் ஓப்பன் பண்ணலாம். ரைட், ரிமோட்டில் ஓப்பன் பண்ணிடலாம், ரிமோட் லொக் இருக்குது. ரைட், அதில் வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது, பார்க்கவே தெரியுது பூட்டில். இதுக்கு எக்ஸ்ட்ரா வீல் இருக்கான்னு பார்ப்போம். எக்ஸ்ட்ரா வீல் இல்லை, இந்த மோட்டர் அதில் தான் இருக்குது. அப்படி க்ளீனாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா க்ளீனாக இருக்குது. பேஸ்ட் எல்லாம் ஒரிஜினலாக வந்த பேஸ்ட் எல்லாம் அப்படி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் கார் தான். ரைட், செமையாக இருக்குது இப்போ கார் பார்க்க. இதான் அந்த வித்தியாசம். WXB என்று இருக்கு. இங்கே வந்து நார்மலாக அந்த இது இல்லை. மற்றும் ஒரு விஷயம், இந்த காரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினலாக வந்த எல்லோ வீல், கருப்பும் சில்வரும் சேர்ந்த எல்லோ வீல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குண்டு, அதே சம லுக்காக இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து இது 2015 மாடல் வீல் கப் தான் வந்திருக்குது. வீல் கப் இது அப்படியே கழட்டலாம். நாங்கள் தேவைன்னு சொன்னால் இதுக்கு எல்லோ வீல் மாற்றிக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பொடி கிட்டும், அதாவது இந்த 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 பார்ட் இதுதான் பொடி கிட்டுன்னு சொல்லுவோம். இது இதுக்கு விரையில நாங்கள் இதை வர வேண்டாம் போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை, போட்டுக்கொள்ளலாம். குறிப்பாக இந்த கார்கள் வந்து டுவல் பர்பஸில் நாங்கள் எடுக்கலாம். என்னென்னு சொன்னால் ஒன்று வெரிங் ஹையர் அதுகள் ஓடிக்கொள்ளலாம், என்னோட சொந்த தேவைக்கு நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். டுவல் பர்பஸுக்கு யூஸ் ஆகிற காருன்னு சொல்லலாம். WXP இந்த ஆக்சியோட ப்ரைஸ் வந்து 1,45,00,000, 1,45,00,000. நீங்கள் இங்கே நேராக வந்து இல்லாட்டி ஓவர் the ஃபோனில் கூட பேசி முடிவெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் அதுக்கு முன்னே கார் இருக்கா நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே விளங்கும் ஏன் இந்த ப்ரைஸ் பெறுது என்று சொல்லி.
நல்ல ஒரு வடிவான கார். இன்டீரியலும் வேறு லெவலில் இருக்குது. வெளித்தோட்டத்தை பார்க்குறதுக்கு பார்க்க போனால் உள்ளுக்கு போனாலே வேற ஒரு ஃபீல் உண்டு. அதாவது கவர்ந்து இழுக்குது, உள்ளுக்குள்ள கவர்ந்து இழுக்குது. வேறு லெவலில் இருக்குது இந்த கார். கடைசியாக இந்த காருக்கு வருவோம். இவரும் அக்ஸியோ தான், ஆனால் இவர் எஸ் கிரேட், சாரி மன்னிக்கவும், இவர் ஜி கிரேட். எஸ் கிரேட்லேயும் வந்தது. இது வந்து சின்ன வித்தியாசம். அவரையும் விட இவர் கொஞ்சம் சின்ன வித்தியாசம்தான். இந்த லைட் வந்து வித்தியாசம், ஹெட்லைட் வித்தியாசம். இந்த ஃபோக் லேம்பில் துண்டொண்டு வரும், கருப்பு துண்டொண்டு வரும். அதில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ரைட், அதுக்கு பிறகு எலோவில் இவருக்கு இல்லை, இவர் வீல் கப் தான். பொடியெல்லாம் ஒரே மாதிரி தான், சின்ன சின்ன வித்தியாசங்கள். மொத்தத்தில் எல்லா காருக்கும் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ்லேருந்து சகலதும் இருக்குது. பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீட்டான கார், நம்பி எடுத்துகிட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. இப்போ உள்ளுக்க பார்ப்போம். இவரும் சொஃப்டாக தான் இருக்கார், நல்ல சொஃப்டாக இருக்கார், பிரச்சனை இல்லை. கடும் சொஃப்டாக இருக்கார். இந்த எனக்கு ஆசையாக இருக்குது, இந்த டோரை திறக்கவே ஆசையாக இருக்குது. டிஸ்பிளே அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அந்த 3Dல தெரியுது, கதவு திறந்தது 3Dல தெரியுது. ரைட், ஆப்ஷன்ஸ் சேம் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டீரிங் வீலோட அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் பவர்லையும் சேம் ஆப்ஷன். இவர் இதில் வந்து ஓட்டோ டோர், எல்லாமே ஓட்டோ டோர் தான். பூட்டுவோம். ரைட், ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். சேம், சின்ன வித்தியாசம், சின்ன வித்தியாசம். இதுலேயும் ஒரு ஹென்வுட் செட் ஒன்று இருக்குது. ரைட், WXB மாதிரி தான் இருக்குது. பெரிய வித்தியாசம் இல்லை, சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான். பார்க்கவே செமையாக இருக்குது. இது குஷன் சீட் தான், லெதர் இல்லை. செமையாக இருக்குது. ஏசி எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா குட் கண்டிஷன்.
ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எக்கோ மோடுன்னு இருக்குது. எக்கோ மோடுன்னு சொன்னால் இப்போ இதில் எக்கோ மோட்லாம் இருக்குது பாருங்க. அதில் இந்த டிஸ்பிளே பாருங்க. இப்போ அந்த எக்கோ மோடை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணும்போது எக்கோ மோட் வருகிறது, பிறகு இல்லாமல் போகுது. இது என்னத்துக்காகன்னு சொன்னால் இது கொஞ்சம் ஃபியூவல் பாவிக்கும். எக்கோ மோடில் விட்டுட்டு நாங்கள் ஓடும்போது ஃபியூவல் கொஞ்சம் கூட பாவிக்கும். எக்கோ மோட் எடுத்துட்டோம்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு மாறிடும். அதாவது வாகனம் ஸ்பீடாக போகும், ஃபியூவல் அவ்வளோத்துக்கு பாவிக்காது. எக்கோ மோட்டில் நாங்கள் ஓடினாலே நல்ல பிக்கப்பாக தான் போகும். எக்கோ மோட்டில் போகிறது வந்து எங்களுக்கு நல்ல அது அப்படி ஆப்ஷன்லாம் இருக்குது. இதில் பின்பக்கம் பார்ப்போம். பின்பக்கம் சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஏன்னா எல்லாம் ஒன்று தானே. நான் காட்டணும் பண்ணுறதுக்காக இதை வீடியோ எடுத்து போடுறேன். பூட்டை பார்ப்போம். பூட்டும் சேம் தான். ஏன் இப்போ பூட் ஓப்பன் பண்ணுறேன்டா ரிமோட்டில் ஓப்பன் பண்ணணும். ஏன் பூட் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா வீல் இருக்கான்னு பார்ப்போம். இதில் லொக் எடுக்கணும். பூட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இதில் லொக் எடுப்போம். ரைட், ஸ்பேஸ் இருக்குது, பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா வீல் இருக்கா? எக்ஸ்ட்ரா வீல் இல்லை இதில். ஆனால் எக்ஸ்ட்ரா வீல் நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதில் அந்த மோட்டரும் இல்லை, அந்த WXPக்கு மோட்டரும் இருந்தது, இதுக்கு அது இல்லை. அதை நாங்கள் எக்ஸ்ட்ரா வீல் ஒன்று வாங்கி வச்சுக்கொள்ளலாம். இல்லாட்டி மோட்டரை கூட வேணும்டா வாங்கி வச்சுக்கொள்ளலாம். இந்த அக்ஸியோண்ட விலை, இது வந்து அக்ஸியோ ஜி கிரேட். இதில் வந்து ஜி கிரேட்டும் எக்ஸ் கிரேட்டும் தான் இருக்குது. இதனோட விலை வந்து 1.14, 1,14,00,000. இந்த அக்ஸியோண்ட விலை வந்து 1,45,00,000. ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னென்னு நீங்களே பார்த்துட்டீங்க. நீங்கள் இந்த விலையை நேராக வந்து பார்த்து, வாகனத்தை பார்த்து, ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து அதுக்கு பிறகு கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். நேராக நீங்கள் STL காருக்கு, STL car சேலுக்கு நீங்கள் வரணும். இது வந்து யாழ்ப்பாணத்தில் மானிப்பாயில் கட்டுட என்ற பகுதியில் இருக்குது. இது பொன்னால ரோட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது மானிப்பாய் சந்திக்கும் சீரணி அம்மன் கோயிலுக்கும் போகிற இடைக்குள்ள, அந்த ரோட்டில் இடைக்குள்ள இருக்குது. லொக்கேஷன்ஸ் வந்து பார்க்கலாம். நீங்கள் பழைய வீடியோஸில் இருக்குது, என்னோடய வீடியோஸில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
நல்ல ஒரு கார், நல்ல 3 கார், ஒன்று இல்லை 3 கார் இருக்குது. எந்த கார் வேணுமோ பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க வந்து டிரெக்டாகவே ஜப்பான்லேருந்து காரெல்லாம் இறக்குமதி செய்து இங்கே விற்பனை செய்து கொண்டு வராங்க. யாழ்ப்பாணத்திலே முதல் முதல் புதிய கார்கள் நான் வீடியோ போட்டிருக்கேன். புதிய கார் கொண்டு விற்பனை செஞ்சது இங்கே தான். அதுக்கு பிறகு தான் மற்ற மற்ற ஷோரூம்ல எல்லாம் வந்தது, மற்ற மற்ற சேல்ஸ்ல எல்லாம் வந்தது. அதுக்கு ஆதாரமே இருக்குது. என்னோட சேனலில் நீங்கள் வீடியோஸ் பார்க்கலாம். ஏற்கனவே முதலாம் கட்டம் வந்து இறக்குமதி செய்த இடத்துல இவங்க விற்பனை செஞ்சுருக்காங்க. இப்போ ரெண்டாம் கட்டம் வந்து ரெண்டாவது இறக்குமதி வந்து 20ஆம் தேதி இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 20ஆம் தேதி அந்த டைமில் வந்துடும். இப்போ கொஞ்சம் கார்கள் வருது. ரைஸ், டொயாட்டா ரைஸ், மற்றது யாரிஸ், வெகனார் ஒரு சில கார்கள் ஓட கொடுத்துருக்காங்க. இப்போ இறக்குமதிக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ 20ஆம் தேதி வரும். 20ஆம் தேதி இங்கே வந்துடும். அதாவது 15ஆம் தேதி அப்படி ஹார்பருக்கு வந்து 20ஆம் தேதி கிளியர் டாக்குமெண்ட் எல்லாம் கிளியர் பண்ணணும், பண்ணி இங்கே வந்துடும். நீங்கள் அந்த டைமில் வந்தால் கூட, இல்லாட்டி கால் பண்ணி கேட்டால் கூட என்ன புதிய கார் வேணுமோ பெற்றுக்கொள்ளலாம். உங்களை இப்போ ஆல்ரெடி நீங்கள் கார் வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால், அது நல்ல நிலையில் இருக்குதுன்னு சொன்னால் அதை கூட நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். புது காரை கூட நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். முக்கியமாக உங்களோட கார் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்கணும். இருந்தால் தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்குரிய அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் நேராக வந்து வாகனத்தை பார்த்து புது வாகனம் என்ன வேணும், புது வாகனம் பார்க்க தேவையில்லை, நேராக வந்து நீங்கள் கதைச்சு அந்த வாகனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போதைக்கு இந்த 3 கார் தற்சமயம் இந்த 3 கார் இருக்குது. இதை நேராக வந்து நீங்கள் பாருங்க, இல்லாட்டி கால் பண்ணி கேட்டுக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் வச்சுக்கொண்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த வாகனங்களை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.